தொண்ணூறாம் ஆண்டில் அகில இந்திய வானொலி, இதுதான் இன்றைய நிகழ்ச்சியின் தலைப்பு. இது Magarantha Malargal வலையொலி. நான் கவிஞர் சே ஜெயக்குமார். நேயர்களே வணக்கம். தொண்ணூறாம் ஆண்டில் அகில இந்திய வானொலி. அகில இந்திய வானொலியின் வயது தொண்ணூறு. நமக்கு தெரியும், பிபிசி என்று அழைக்கப்படுகிற பிரிட்டிஷ் பிராட்காஸ்டிங் கார்ப்பரேஷன், பிரிட்டிஷ் வானொலிக்கு நூறு வயது. இலங்கை வானொலி நூறு வயதை எட்டுகிறது. அதன் விழா விரைவில் நடைபெற இருக்கிறது. நமது அன்னை வானொலியாம் அகில இந்திய வானொலி தொண்ணூறாம் ஆண்டை எட்டியிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் அகில இந்திய வானொலி திருச்சிராப்பள்ளியினுடைய சிறப்பு அம்சங்களை நாம் பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். ஒவ்வொருவருக்கும் வானொலி என்றால் ஒருவித ஈர்ப்பு இருக்கும், பிடித்த வானொலி நிலையம் இருக்கும். உங்களுக்கு பிடித்த வானொலி நிலையம் என்ன என்பதை இந்த நேரத்தில் யோசித்து பாருங்கள். சிலருக்கு சென்னை வானொலி நிலையம் பிடிக்கும், சிலருக்கு திருச்சி வானொலி பிடிக்கும், சிலருக்கு கோவை வானொலி, சிலருக்கு கொடைக்கானல் பண்பலை வானொலி என்று ஒவ்வொருவருக்கும் அவர்களுடைய ரசனை, அவர்களுடைய ரெசிபித்தன்மை ஆகியவற்றின் அடிப்படையில் ஒரு வானொலி நிலையம் பிடிக்கும். சிலருக்கு மத்திய அலைவரிசை வானொலி பிடிக்கும், சிலருக்கு சிற்றலை வரிசை வானொலி பிடிக்கும், சிலருக்கு பண்பலை வானொலி வரிசை பிடிக்கும். இப்போது நிறைய நேயர்கள் பண்பலை வரிசைகளை விரும்பி கேட்கிறார்கள். பண்பலை என்பது அந்த பண்படுத்தப்பட்ட அந்த ஒலி அலைகள், தெளிவான ஒலிபரப்பு ஆகியவற்றால் இசையை ரசித்து கேட்கக்கூடிய ஒரு ஊடகமாக பண்பலை வானொலி திகழ்கிறது. சிற்றலை வரிசை ஒலிபரப்பை பொறுத்தவரை இந்தியாவில் சற்றேறக்குறைய ஒலிபரப்பு முற்றிலுமாக நிறுத்தப்பட்டு விட்டது. உள்நாட்டு சிற்றலை ஒலிபரப்பு நிறுத்தப்பட்டு விட்டது. வெளிநாட்டுக்கு ஒலிபரப்பு சிற்றலை வரிசையில் செயல்படுகிறது. மத்திய அலைவரிசை மத்திய தர மக்கள் விரும்பி கேட்கும் ஒரு வானொலி நிலையமாக உள்ளது. மத்திய அலைவரிசையில்தான் செய்திகள், பொது அறிவு தகவல்கள், ரன்னிங் கமெண்ட்ரிகள், டாக்குமெண்ட்ரி டாக்குமெண்ட்ஸ் ஆகிய பல்வேறு நிகழ்ச்சிகளை வந்து மத்திய அலைவரிசையில் விரும்பி கேட்கலாம். அது அடிப்படையான ஒரு நிலையமாக இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் திருச்சிராப்பள்ளி வானொலியினுடைய மிகச்சிறந்த அம்சங்கள் சிலவற்றை நாம் நினைவு கூர்வோமா? திருச்சிராப்பள்ளி வானொலி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு கிலோஹெர்ட்ஸ் மத்திய அலைவரிசையில் ஒலிபரப்பு செய்து வருகிறது. பண்பலையில் நூற்றி ரெண்டு புள்ளி ஒன்று பத்து கிலோவாட்ஸ் சக்தியில் ஒலிபரப்பு செய்து வருகிறது.
திருச்சியில் பண்பலை ஒலிபரப்பு திருமதி சுஷ்மா ஸ்வராஜ் அவர்கள் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சராக இருந்தபோது திருச்சிக்கு வருகை புரிந்து அந்த ஒலிபரப்பை தொடங்கி வைத்தார். அப்போது திருச்சி பண்பலை வானொலியினுடைய ஒலிபரப்பு சேலம் மாவட்டத்திற்கு தெளிவாக கிடைக்கும் என்று அறிவித்தார்கள். ஆனால் கிடைக்கவில்லை. சேலம் மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதிகளில் மட்டும் திருச்சி பண்பலை ஒலிபரப்பு கிடைக்கிறது. சேலம் மாவட்ட பகுதிகளில் திருச்சி வானொலியினுடைய மத்திய அலைவரிசை ஒலிபரப்பு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு ஒலிபரப்பு கிடைக்கிறது என்பதை இந்த தருணத்தில் நாம் நினைவு கூர்வோம். அந்த நூறு கிலோவாட் சக்தி கொண்ட திருச்சி மத்திய அலை ஒலிபரப்பு கம்பீரமாக ஓங்கி ஒலிக்கக்கூடிய ஒலிபரப்பு. திருச்சி வானொலி என்றாலே என் நினைவுக்கு வருவது அந்த நாகஸ்வர இசை நிகழ்ச்சி. கம்பீரமாக இருக்கும். வெள்ளிக்கிழமைகளில் காலை ஒலிபரப்பில் நாகஸ்வர ஒலிபரப்பு, நாகஸ்வர இசை திருச்சி வானொலி தவழவிடும் அழகே அழகு, செவிகளுக்கெல்லாம் விருந்தாக இருக்கும். அந்த நாகஸ்வர இசை நிகழ்ச்சி திருச்சி வானொலி என்றாலே எனக்கு நினைவு கூறுவது அதன் அந்த கம்பீரமான இசையான நாகஸ்வர இசை நிகழ்ச்சி. அடுத்ததாக ஞாயிற்றுக்கிழமைகளில் திருச்சி வானொலி சூரியகாந்தி என்ற நாடக ஒலிபரப்பு செய்யும். இரண்டு நாடகங்கள் இடம்பெறும். நாடக குழு திருச்சி வானொலி நாடக குழுவே இயங்கி வருகிறது. அது நிறைய நேயர்களுக்கு பிடித்தமான ஒரு நிகழ்ச்சியாக இருக்கிறது. திருச்சி வானொலி என்றாலே நினைவில் வருவது அதன் விவசாய நிகழ்ச்சிகள், அதன் வேளாண் நிகழ்ச்சிகள், வேளாண்மை நிகழ்ச்சிகள். காலை எழுந்தவுடன் உழவர்கள் தங்கள் மடிமேல் வைத்து திருச்சி வானொலியினுடைய வேளாண்மை நிகழ்ச்சிகளை கேட்டு வருகின்றனர் என்றால் மிகையாகாது. அதனால்தான் புதியதாக நெல் கண்டுபிடிக்கப்பட்ட போது புதிய நெல் ரகம் ஒன்றிற்கு ரேடியோ நெல் என்று பெயரிடப்பட்டது. இந்த தருணத்தில் நாம் நினைவு கூற வேண்டும். திருச்சி வானொலியினுடைய நிகழ்ச்சிகள், வேளாண் நிகழ்ச்சிகள் என்னென்ன புதிய புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்த வேண்டும், என்னென்ன சாகுபடி முறைகளை பயன்படுத்த வேண்டும், என்னென்ன உரங்களை எப்படி பயன்படுத்தினால் மகசூல் அதிகரிக்கலாம் போன்ற விஷயங்கள் மட்டுமல்லாது கால்நடைகளை எப்படி பராமரிப்பது, வேளாண்மையுடன் கூடுதலாக மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை எப்படி தயாரிப்பது என்றெல்லாம் ஒரு பல்கலைக்கழகமாக, ஒரு கல்லூரியாக விவசாயிகளுக்கு உற்ற துணைவனாக நிகழ்ச்சியை வழங்கி வரும் நிலையம் திருச்சிராப்பள்ளி வானொலி என்றால் மிகையாகாது. அதன் வேளாண் நிகழ்ச்சிகளுக்கு மிகவும் புகழ்பெற்றது. அடுத்ததாக திருச்சி வானொலி பற்பல நிகழ்ச்சிகளை வழங்கி வந்தாலும் அது சில ஆண்டுகளுக்கு முன்னர் புதின பக்கங்கள் என்ற ஒரு நிகழ்ச்சியை வழங்கி வந்தது. சென்னை வானொலியும் அந்த நிகழ்ச்சியை வழங்கி வந்தது. புதின பக்கங்கள் என்று சரித்திர புகழ்பெற்ற நாவல்கள் எல்லாம் அதில் இடம்பெற்றன.
அந்த நிகழ்ச்சி புதின பக்க நிகழ்ச்சி இப்போது வானொலியில் திருச்சி வானொலியில் ஒலிப்பதில்லை. சென்னை வானொலியில் விவித் பாரதியில் தொடங்க இருக்கிறார்கள் என்று கேள்விப்பட்டேன். அது மட்டுமல்லாது இளைஞர்களுக்காக இளைய பாரதம் என்ற ஒரு நிகழ்ச்சி திருச்சி வானொலியில் திங்கள், செவ்வாய், வியாழன், வெள்ளி, சனி போன்ற நாட்களில் ஒளிபரப்பாகி வரும். புதன்கிழமைகளில் இரவு எட்டு மணிக்கு ஒரு நாடக நிகழ்ச்சி இடம்பெறும், நாடகம் இடம்பெறும். வியாழக்கிழமைகளில் இரவு ஒன்பதரை மணிக்கு முதல் பத்தரை மணி வரை மொழியாக்க நாடகம், அது தேசிய நிகழ்ச்சியாக ஒளிபரப்பப்படும். பொதுவாக இரவு நேரங்களில் கர்நாடக இசைக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒளிபரப்புவார்கள். அது மட்டுமல்லாது திருவையாறில் நடைபெற்ற நடைபெறும் அந்த சத்குரு தியாகராஜ சுவாமிகளுடைய பஞ்சரத்ன கீர்த்தனையை ஒலிக்கும் நிகழ்ச்சி ஆண்டுதோறும் ஒளிபரப்பாகும். கர்நாடக இசைக்கலைஞர்கள் திருவையாறில் அமர்ந்து ஒலிப்பார்கள். அந்த நிகழ்ச்சியை நேரலை செய்யும். நேரலைகள் திருச்சி வானொலி வழங்கும் நேரலைகள் அனைத்தும் மிகவும் சிறப்பு. திருச்சி வானொலி நிலையத்தில் புகழ்பெற்ற ஆளுமைகள் பணிபுரிந்திருக்கிறார்கள் என்பது நாம் நினைவு கூறத்தக்கது. கவிஞர் வாலி அவர்கள் திருச்சிராப்பள்ளி வானொலியில்தான் பணிபுரிந்தார். திருச்சிராப்பள்ளி பான் வானொலி பணியை விட்டுவிட்டு அவர் திரையுலகிற்கு சென்று திரைப்பட பாடல் எழுதும் மிக உயர்ந்த ஒரு இடத்திற்கு சென்று மக்கள் மனதில் பதிந்து சிறப்பான பாடல்களை அவர் அளித்திருக்கிறார். ஆயிரக்கணக்கான பாடல்கள் எழுதிய கவிஞர் வாலி அவர்கள் திருச்சிராப்பள்ளி வானொலி நிலையத்தினுடைய படைப்பு என்றால் அது மிகையாகாது. அது மட்டுமல்லாது கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் தனது பல்வேறு நாடகங்களை திருச்சி வானொலியில் ஒளி அரங்கேற்றம் செய்துள்ளார் என்பது வியக்கத்தக்க ஒரு தகவலாக இருக்கும் நமக்கு. நாடகங்கள். அதற்கடுத்தது கிராமிய கலை நிகழ்ச்சிகளை அதிகம் ஒளிபரப்பு முக்கியத்துவம் கொடுத்து ஒளிபரப்புகிற நிலையமாக திருச்சிராப்பள்ளி வானொலி திகழ்கிறது. கிராம சமுதாயம் என்ற தலைப்பில் மாலையில் ஆறே கால் மணிக்கு என்று நினைக்கிறேன், தந்தான தானானே தானே தந்தான தானானே என்ற ராகத்தில் அந்த கிராம சமுதாய நிகழ்ச்சி இடம்பெற்றது. அதில் கரகாட்டம், கோலாட்டம் போன்ற பல்வேறு கிராமிய கலை நிகழ்ச்சிகள் இடம்பெறும். கிராமிய கலைஞர்களுக்கு வாய்ப்பளித்து அந்த கலைகளை வளர்க்கும், வளர்த்த, வளர்க்கும், வளர்க்கப் போகும் நிலையமாக திருச்சிராப்பள்ளி வானொலி திகழ்வதை இந்த தருணத்தில் நாம் மிகுந்த மகிழ்ச்சியோடு நினைவு கூர்கிறோம்.
திரை இசை பாடல்களை நேயர் விருப்ப பாடல்களாக ஒளிபரப்ப தொடங்கிய காலம் அது. திருச்சிராப்பள்ளி வானொலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முதல் ரெண்டாயிரம் வரை ஒளிபரப்பான திரைக்கு வந்த பாடல் படங்களை குறிப்பிட்டு அந்த படங்களிலிருந்து பாடல்களை கேளுங்கள் என்று அவர்கள் கேட்பார்கள். படங்கள் பெயரை கூட அவர்கள் வாசித்து விடுவார்கள். இந்த படங்களிலிருந்து கேளுங்கள் என்பார்கள். பிறகு கணினியிலேயே பாடல்களை தேர்வு செய்யும் அந்த கணினி முறை வந்த பிறகு சுலபமாகிவிட்டது. ஆனால் ஆரம்ப காலத்தில் அவர்கள் இந்தந்த படங்களிலிருந்து கேளுங்கள் என்று அறிவிப்பார்கள். நேயர்கள் அந்த படங்களிலிருந்து பாடல்களை கேட்டு ரசித்து வந்தார்கள். அப்படியாக திருச்சிராப்பள்ளி வானொலி ஓங்கி ஒலித்து கொண்டிருக்கிறது. அதனுடைய சிறப்பம்சம், திருச்சி தவிர பிற இடங்களில் உள்ள வானொலி நிலையங்கள் திருச்சி நிகழ்ச்சிகளை அஞ்சல் செய்திருக்கின்றன. மதுரை, திருநெல்வேலி போன்ற நிலையங்கள் பல ஆண்டுகளாக திருச்சி வானொலி நிலைய நிகழ்ச்சிகளை அஞ்சல் செய்திருக்கின்றன. அந்த வகையில் சென்னை நிலையத்தை அடுத்து மிக முக்கிய நிலையமாக திருச்சிராப்பள்ளி வானொலி நிலையம் திகழ்கிறது. நாடு சுதந்திரம் பெறுவதற்கு முன்பே ஆறு வானொலி நிலையங்கள் இயங்கின. அவற்றில் இரண்டு நிலையங்கள் தமிழ்நாட்டில், ஒன்று சென்னை வானொலி நிலையம், மற்றொன்று திருச்சிராப்பள்ளி வானொலி நிலையம் என்றால் மிகையாகாது. மிக தெளிவான ஒலிபரப்பு. பத்து மாவட்டங்களை அதன் சேவை சென்றடைந்தாலும் அதற்கு மேற்பட்டு தென் தமிழ்நாடு முழுக்கவும், ஏன் இலங்கையில் கூட, மாலத்தீவில் கூட அதனுடைய ஒளிபரப்பு சென்று சேர்கிறது என்ற தகவல் கிடைத்திருக்கிறது. அது மட்டுமல்லாது திருச்சியில் டிஆர்எம் ஒளிபரப்பு தொடங்கப்பட்டு நடைபெற்று வருகிறது. டிஜிட்டல் ரேடியோ மாண்டியல் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு கிலோஹெர்ட்ஸ் அலைவரிசையில் டிஜிட்டல் ஒளிபரப்பும் செய்து வருகிறது. தமிழ்நாட்டில் சென்னை வானொலியும் திருச்சி வானொலியும் மட்டுமே டிஜிட்டல் ஒளிபரப்பு செய்து வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வகையில் திருச்சி வானொலி எனக்கு பிடித்த ஒரு வானொலி நிலையமாக திகழ்கிறது. எல்லாவற்றிலும் இனிமையான பாடல்களை, மக்களுக்கு பொழுதுபோக்கு அம்சங்களை மட்டுமல்லாது அறிவு தரக்கூடிய மருத்துவ நிகழ்ச்சியெல்லாம் அது ஒளிபரப்பி வருகிறது. அந்த வகையில் வானொலிக்கு வயது தொண்ணூறு என்ற பல்வேறு நிகழ்ச்சிகளை வானொலி ஒளிபரப்பி வருகிறது. அதையும் நீங்கள் கேட்டு ரசிக்கலாம். உங்களுக்கு பிடித்த வானொலி நிலையம் என்ன என்பதையும் நீங்கள் கருத்தை தெரிவிங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். வானொலி புது புது வடிவங்களை எடுத்து, புது புது அவதாரங்கள் எடுத்து நே தன்னை புதுப்பித்து கொண்டே இருந்து நேயர்களை மகிழ்வித்து வருகிறது, நேயர்களுக்கு தகவல் வருகிறது என்று நாம் அறிந்து கொண்டோம். வானொலி வாழ்க, வளர்க, வெல்க என்று இந்த தருணத்தில் தெரிவிக்கொண்டு தெரிவித்துக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அன்புடன் கவிஞர் சே. ஜெயக்குமார். வணக்கம்.